ஐநா சபையில் இலங்கைக்கு எதிரான வாக்கெடுப்பை இந்தியா புறக்கணித்துள்ளது. தமிழர்கள் மீது எந்தவித அக்கறையும் இல்லை என்பதை காட்டுவதாக மதுரை விமான நிலையத்தில் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமலஹாசன் பேட்டி. மதுரை விமான நிலையத்தில் பேட்டியளித்த மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமலஹாசன், தேர்தல் நேரத்தில் ஐநா சபையில் இலங்கைக்கு எதிரான வாக்கெடுப்பை இந்தியா புறக்கணித்துள்ளது. தமிழர்கள் மீது எந்தவித அக்கறை இல்லை என்பதை காட்டுகிறது. பாஜக அரசின் இந்த நடவடிக்கை அவர்களுக்கு நன்மை பயக்காது. தங்களது தேர்தல் அறிக்கையில் வீட்டுக்கு ஒரு கணினி வழங்குவது அரசு சொத்து. தமிழகத்தை காகித பரிமாற்றம் இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் முயற்சிக்காக கணினி வழங்கப்படும். கணினி வழி செயல்பாடு மூலம் இடைத்தரகர்கள் அகற்றப்படுவார்கள். கருத்து கணிப்புகள் குறித்த கேட்ட கேள்விக்கு கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு என்றார்.
அவருடைய கடமை அவர் செய்கிறார். மக்கள் அதை பார்த்து சொல்லும் விமர்சனம் தான் சரியான விமர்சனம். அவர்கள் இதற்கு முன்னால் செய்ததை பார்த்து மக்கள் சொல்லும் விமர்சனம் தான் சரியான விமர்சனம். நானும் அந்த மக்களில் ஒருவனாக இருந்திருக்கிறேன். என் விமர்சனமும் அந்த பொது விமர்சனத்தில் சேரும்.
இலங்கைக்கு எதிரான ஐநா தீர்மானத்தை இந்தியா
ரொம்ப இந்த நேரத்தில், எலெக்ஷன் நேரத்தில் செய்தது அது வந்து தமிழர்கள் பால் அவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. தமிழர்கள் எங்கே இருந்தாலும், டெல்லியில் இருந்தாலும் சென்னையில் இருந்தாலும் ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் அவங்க பேர் அக்கறை இல்லை என்பதைத்தான் காட்டுகிறது.
சார், திமுக குறித்து கமல்ஹாசன்
இப்போ அது இது வந்து அவர்களுக்கு நன்மை பயக்கவே பயக்காது.
சார், திமுக குறித்து கமல்ஹாசன் விமர்சிப்பதை பெரிய சீரியஸாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு சார்.
வேண்டாம், எடுத்துக்காதீங்க.
சார், நீங்கள் இப்போ லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நேரடி தொடர்புல இருக்கணுங்கிறதுக்காக, மக்கள் வந்து நேரடி தொடர்பாக இருக்கணுங்கிறதுக்காக அரசு கூட லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க.
லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்லுங்க. வீட்டுக்கு ஒரு கணினிங்கிறது வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டு மாதிரி, அது அரசு சொத்து. அதை அவர்களுக்கு கொடுக்கிறோம். அதன் மூலமாக அவர்கள் பேசலாம். இப்போவே எங்கள் பார்ட்டி வந்து பேப்பர்லெஸ் பார்ட்டி. நாங்கள் வந்து அதிக பேப்பர் பரிமாற்றங்கள் செய்வதில்லை. அது மாதிரி நாடு முழுவதும் மாற்ற வேண்டும், தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்கான வழங்கப்படும் கணினி, அதன் மூலம் ஏற்படும் உரையாடல்களினால் இடைத்தரகர்கள் முற்றிலுமாக அகல்வதற்கு வழிவகுக்கும். நன்றி. கருத்து திணிப்புங்க, அது கருத்து.